அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக சீமானுக்கு வரும் மிரட்டல்கள், பாதுகாப்பை பலப்படுத்திய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ், இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாட்களாகவே சீமானுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிரட்டல்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்றத சீமானே செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. நள்ளிரவுல ஃபோன் பண்ணி சீமானுக்கு மிரட்டல்கள் தர்றதாகவும், இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தக்கூடாது, இந்த போராட்டத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் மேல தொடர்ச்சியாகவே நிறைய மிரட்டல்களை கொடுத்து அதற்கு பிறகு சீமான் இந்த இடத்துக்கு போற வழியில நாங்கள் இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு நிர்வாகிகளிடமும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மர்ம நபர்கள் யாரு அப்படின்னு காவலர்கள் துளியும் அக்கறை காட்டாத நிலையில இந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சியோடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷிடமோ மற்றும் ஒரு சில அரசு அதிகாரிகளிடமும் எடுத்து சென்றிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய தலைவருக்கு எதனால பாதுகாப்பு மிகவும் குறைவாக இருக்கு அப்படின்னும் இந்த விஷயமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் தெரிய வந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. நாம் தமிழர் கட்சி அப்படின்றது திமுக கட்சிக்கு ஒரு எதிரி அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களுமே நாம் தமிழ் கட்சியையும் சீமானையும் தனக்கு எதிரிகளாக தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது அவங்களே ரொம்ப பெருமையாகவும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக கட்சியின் தலைவரான ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அப்படின்ற ஒரு பேரை எடுக்கல அப்படின்னாலுமே கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களுமே பார்த்தீங்கன்னா வெறும் நாம் தமிழ் கட்சியை மட்டும் தான் விமர்சிக்கிறாங்க அப்படின்றத ரொம்ப பெருமையாகவே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, வாடிக்கையாக வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க காவலர்கள் சீமானுக்கு மிரட்டல்கள் கொடுக்குறவங்க குறித்தும் துளியும் அக்கறை இல்லாமல் செயல்படுற காரணத்தினால நிர்வாகிகள் ஆவேசம் அடைந்து நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷிடம் எடுத்து சென்றிருக்காங்க. அடுத்ததாக நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் யாருமே எதிர்பாராத விதமாக உயர் காவல் அதிகாரியை அழைச்சி நாம் தமிழ் கட்சிக்கும் சீமானுக்கும் இனிமேல் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம சீமானுடைய வீட்டிற்கு வெளியவே காவலர்கள் பாதுகாப்புக்காக இருக்கணும் அப்படின்னும், அதற்கு பிறகு யார் யார் சீமானுக்கு ஃபோன் பண்றாங்க, யார் யார் மிரட்டல் கொடுக்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னும் சீமானுடைய ஃபோனை பார்த்தீங்கன்னா டேப் பண்ணவும் தற்போது சொல்லியிருக்காங்க. அதாவது யார் யார் ஃபோன் பண்றாங்க, யார் யார் பேசுறாங்க அப்படின்ற விவரங்களை காவலர்கள் பின்னணியிலிருந்து கவனிச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது ஒரு நீதியரசர் நினைச்சா மட்டும் தான் நடக்கும் அப்படின்றதுக்கு ஏற்றவாறு கொஞ்சம் கூட கவனமே இல்லாமல் இருந்த காவலர்கள் தற்போது தங்களுடைய முழு கவனத்தையுமே நாம் தமிழர் கட்சி பக்கமும் சீமான் பக்கமும் திருப்பியிருக்காங்க அப்படின்னா இந்த முழு பெருமையுமே நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுக்கே சாரும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளும் சரி சீமானும் சரி நன்றி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.